thirumular திருமந்திரம் பாடல் ஒன்று. ஒன்று அவன்தானே, இரண்டு அவன் இன்னருள் நின்றனன் மூன்றினுள், நான்கு உணர்ந்தான், ஐந்து வென்றனன், ஆறு விரிந்தனன், ஏழு உம்பர் சென்றனன், தானிருந்து தான் உணர்ந்தான் எட்டே. இந்த உலகத்தை ஆள்பவர் ஒருவரே, அதுவும் சிவபெருமானே. அவன் சிவன் சக்தி என இரண்டாய் நின்று அருள் புரிகின்றான் இன்ப துன்பத்தை. சிவா, விஷ்ணு, பிரம்மா என்று மூன்றாக பிரிந்து படைத்தல், காத்தல், அழித்தல் என உலகத்தை வழிநடத்துகிறார். அறம், பொருள், இன்பம், வீடு என நான்கும் உணர்ந்த சிவனே மனிதர்களுக்கு இவற்றை உணர்த்த ரிக், யஜுர், சாம, அதர்வண வேதங்களில் நின்று அருள் புரிகிறார். மெய், வாய், கண், மூக்கு, செவி என இவற்றை கொண்டு அறியக்கூடிய பஞ்ச பூதங்களான நீர், நிலம், காற்று, தீ, ஆகாயம் என திகழ்கிறார். பஞ்ச பூதங்களைக் கொண்டு அறியக்கூடிய ஆறு சக்கரங்களான மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுக்தி, ஆங்கை என பரந்து விரிந்து இருக்கிறார். ஆறு சக்கரங்களையும் தியானத்தின் மூலமும் கிரியா முறையில் முறைப்படி செய்யும் போது ஏழாவது சக்கரமான சகஸ்ரகாரம் சக்கரம் உணரப்பட்டு குண்டலினிய சக்தி வெளிப்பட்டு இறைவனையே உணரலாம். இதுவே இறைவனை எட்டும் வழியாகும்.
சிவா சிவாய போற்றியே நமச்சிவாய.